Hi viewers, Iniyan வீட்டு சமையலில் அடுத்த ரெசிபி தக்காளி சாதம் செய்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் காட்டுறேன் பாருங்கள். 2 டம்ளர் அரிசி ஊற வச்சு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள், அது பிரியாணிக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 4 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 100 மில்லி ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பொருளும் ஒன்றாவே போட்டுருங்க. நல்லா பொரியட்டும். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். 5 பச்சை மிளகா, நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இதுவும் பச்சை வாடை போகிற தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கி விடுவோம். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன்.
இப்போ நல்லா வணங்கிடுச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஒரு டம்ளர் அரிசின்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் 2.5 டம்ளர் அரிசி போட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். 5 டம்ளர் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட போகிறேன். விசில் போட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் கலர் பவுட்ருலாம் சேர்த்தலை.
Yummy tasty.